Hello friends, இந்த Revealing Truth Media Channel வழியாக உங்கள் அனைவரையும் பார்ப்பது மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் லூசிபரை குறித்து திருமறையில் குறிப்பிடப்பட்டுள்ள சில வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். எசேக்கியேல் 28வது அதிகாரம் 12வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தினால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். எசேக்கியேல் 28:13, பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஏசாயா 14வது அதிகாரம் 12வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. ஏசாயா 14:13 நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று உன் இருதயத்தில் சொன்னாயே இப்படின்னு லூசிபரை குறித்து திருமறையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கும் லூசிபரை குறித்து திருமறையில் குறிப்பிடப்பட்டுள்ள வேறு வசனங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். லூசிபரை குறித்து திருமறையில் குறிப்பிடப்பட்டுள்ள சில வசனங்களை நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் தேவதூதனாக இருந்த லூசிஃபர் எப்படி சாத்தானாக மாறினான் அப்படிங்கிறத நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம்.